மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் இந்தியாவின் மிக மூத்த அரசியல்வாதியும் ஐம்பது ஆண்டுகால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த முன்னாள் முதலமைச்சர் kalaignar திரு மு கருணாநிதி அவருடைய மறைவிற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அரசு பள்ளியில் இந்தி படிப்பு கட்டாயமாக்கப்பட்டது. அதனை கண்டித்து நீதி கட்சி தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து பதிமூணு வயதிலேயே அன்னார் இந்த போராட்டங்களில் ஈர்க்கப்பட்டவர். தன் பள்ளி நண்பர்களை ஒருங்கிணைந்து இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பு என்ற இயக்கத்தை தொடங்கினார். இந்தி எதிர்ப்பு பேரணியும் நடத்தினார். போராட்டத்திற்கு மாணவர்களை திரட்ட அந்த சிறு வயதிலேயே மாணவ நேசன் என்ற கையெழுத்து பத்திரிகை நடத்தினவர். பதினேழு வயதில் தமிழ்நாடு மாணவர் மன்றத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பேர் அண்ணாவர்கள் நடத்திய திராவிட நாடு பத்திரிகையில் அன்னார் எழுதிய இளமை பலி என்ற படைப்பு வெளியானது. அப்படைப்பு பேர் அண்ணா அவர்களை பெரிதும் கவர திருவாரூரில் ஒரு விழாவுக்காக வந்திருந்த அவர் அன்னாரை அழைத்து பாராட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதன்முறையாக தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள் நுழைந்த முன்னாள் முதலமைச்சர் kalaignar அவர்கள் பதிமூணு முறை தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கும் ஒரு முறை சட்ட மேலவைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான முறைகளை பாராட்டுவதற்குரிய அளவுக்கு பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான பொழுது அவருடைய அமைச்சரவையில் போக்குவரத்து மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து திறம்பட பணியாற்றியவர். kalaignar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன்முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஐந்து முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பு வைத்து பெருமைக்கு உரியவர். அரசியல் மட்டுமின்றி தமிழ் இலக்கியம், தமிழ் திரைப்படங்கள், திரைக்கதை, வசனம் போன்ற துறைகளில் தனது திறமையை வெளிப்படுத்தி சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். நாடகம், கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாவல், வரலாறு என எல்லா இலக்கிய தளங்களிலும் தனக்கென தனி முத்திரையை பதித்தவர் முன்னாள் முதலமைச்சர் kalaignar அவர்கள். பழனியப்பன் என்ற நாடகமே kalaignar அவர்கள் முதன் முதலில் எழுதிய நாடகமாகும். திருவாரூரில் அந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார். தூக்குமேடை, சிலப்பதிகாரம், மணிமகுடம், ஒரே ரத்தம், காகிதப்பூ, நானே அறிவாளி, வெள்ளிக்கிழமை, திருவாளர் தேசியம்பிள்ளை, அனார்கலி, சாம்ராட் அசோகன், சேரன் செங்குட்டுவன், நாடக காப்பி உள்ளிட்ட பல நாடகங்களை அவர் எழுதியவர். தூக்குமேடை நாடகத்தை பார்த்து மகிழ்ந்த நடிகவேல் திரு எம் ஆர் ராதா அவர்கள் kalaignar என்ற அடமொழியை அவருக்கு வழங்கினார்.
நாளாயினி பலக்குடை உள்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். புதையல், வான்கோழி, சுருளிமலை, ஒரு மரம் பூத்தது, ஒரே ரத்தம், ரோமாபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர் ஆகிய நாவல்களையும் எழுதியிருக்கிறார். தென்பாண்டி சிங்கம் நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராஜராஜன் விருதை பெற்றது. திருக்குறளை ஆய்ந்து எளிய நடையில் எழுதிய குறளோவியம் kalaignar அவர்களின் முக்கிய இலக்கிய படைப்பாகும். நெஞ்சுக்கு நீதி என்ற பெயரில் தன் வாழ்க்கை நிகழ்வுகளை ஆறு தொகுதியாகவும் வெளியிட்டிருக்கின்றார். சங்கத்தமிழ், தொல்காப்பிய பூங்கா, இனியவை இருபது, மேடையிலே வீசிய மல்லிகை பூங்காற்று, மலரும் நினைவுகள், கலரின் கலைஞரின் கவிதை மலை, இளைய சமுதாயம் எழுகவே உள்பட நூற்றி எழுபத்தி எட்டு நூல்களை kalaignar அவர்கள் எழுதியுள்ளார். தமிழ் மொழிக்காக அவர் ஆற்றிய தொண்டு மகத்தானது. தமிழ்நாடு அரசியல் மட்டுமின்றி இந்திய அரசியலிலும் தனக்கு முத்திரையை பதித்தவர் kalaignar அவர்கள். முதலமைச்சராக எதிர்க்கட்சித் தலைவராகவும் பாராட்டத்தக்க அளவில் பணியாற்றியிருக்கின்றார். அவருடைய ஆட்சி காலத்தில் தீட்டப்பட்ட சில திட்டங்களையும் இயற்றப்பட்ட சில சட்டங்களையும் மேற்கொண்டு மேற்கொண்ட நடவடிக்கையும் மக்கள் நலன் கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் நாங்கள் வரவேற்று இருக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்களும் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன்முறையாக தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இம்மாமன்றத்தில் காலடி அடித்து வைத்த போது kalaignar அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்போது நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் சிங்காரம் அவர்கள் உரையாற்றிய போது, சட்டமன்ற உறுப்பினர்கள் இறந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதாக இங்கே அறிவித்திருக்கின்றீர்கள். இது ஒரு அரை லட்சம் தான். ஆனால் நம்முடைய லட்சியம் லட்சம். இந்த லட்சத்தை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்திலேயே லட்சியமாக அறிவிப்பதற்கும் இன்னும் பல கோரிக்கைகளை செய்வதற்கும் நம்முடைய முதல்வர் அவர்கள் காத்திருக்கார் என்று சொன்னார்கள். உடனே பதிலளித்த அன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் kalaignar அவர்கள், என்னுடைய லட்சியம் உறுப்பினர் திரு சிங்காரம் அவர்கள் நீண்ட காலம், பல ஆண்டு காலம், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்பதுதான் என்று சொன்னார்கள். கோரிக்கையை அப்போது ஏற்கவில்லை என்றாலும் கோரிக்கை வைத்தவர் மனமகிழ்கின்ற வகையில் பதில் சொல்லுகின்ற வல்லமை பெற்றவர் முன்னாள் முதலமைச்சர் kalaignar அவர்கள். kalaignar கருணாநிதி அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு காவிரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பொழுது நானும் மாண்பு துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் மருத்துவமனைக்கு நேரில் சென்று உடல்நலம் குறித்து விசாரித்தோம். வயது மூப்பின் காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விரைவில் உடல்நலம் தேறி மீண்டும் தன்னுடைய அரசியல் பணியை செய்வார் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்த நேரத்தில் அவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி எங்களுக்கு அதிர்ச்சியாக அமைந்தது. நானும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்களும் மாண்பு பேரவைத் தலைவர்களும் நேரிலே சென்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் kalaignar அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினோம். முன்னாள் முதலமைச்சர் kalaignar அவர்கள் அரசியல் வாழ்க்கைக்கு அவரிடமிருந்து பன்முக ஆற்றல் காரணமாக அமைந்தது. அவர் கதை வசனம் எழுதிய பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தன்னை ஒரு பகுத்தறிவாளர் என்பதை சமுதாயத்திற்கு தெரியப்படுத்தினார். அதன் பிறகு அவர் கதை வசனம் எழுதிய படங்களில் எல்லாம் சமுதாய விழிப்புணர்வை கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். ராஜகுமாரி, மலைக்கள்ளன், திரும்பிப்பார், ராஜா ராணி, மந்திரிகுமாரி, பூம்புகார், மனோகரா, புதுமைப்பித்தன், அரசிலங்குமாரி, இருவர் உள்ளம், எங்கள் தங்கம், குரு குறவஞ்சி என எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதை வசனம் எழுதியிருக்கிறார். கலைஞருடைய பொன்னர் சங்கர் என்ற நாவலை அடிப்படையாக கொண்டு அதே பெயரில் திரைப்படம் உருவாக்கப்பட்டது. எளிய தோற்றம், இனிய பண்பு, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய குணம் அவரிடம் அமைந்திருந்தது. இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்த திரு ஜவஹர்லால் நேரு முதல் தற்போது பிரதமராக இருக்கும் திரு நரேந்திர மோடி வரை அனைத்து பிரதிகளிலும் கண்ட பெருமை அவருக்கு உண்டு என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, ஒருவர் பிறக்கிறார், வாழ்கின்றார், மறைகின்றார். அந்த இடைப்பட்ட காலத்திலே அவர் செய்த சாதனை என்றைக்கும் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும். அந்த வகை அந்த வகையிலே kalaignar அவர்கள் செய்த சாதனை இந்த மண்ணிலே நிலைத்து நிற்கும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து, அவருடைய மறைவிற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தோடு அவரை பிரிந்து வாடும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர்களுக்கும் அவர் கட்சியில் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை மீண்டும் தெரிவித்து அமைகின்றேன்.